அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு வணக்கம். இந்த காணொளியில் நாம் தெரிந்து கொள்ள இருக்கின்ற தகவல் பேபி அண்ட் பேபி திரைப்படத்தின் திரை விமர்சனம். வாங்க நிகழ்ச்சிக்கு போவோம். குடும்பத்துடன் வெளிநாட்டிலிருந்து திரும்பிய ஜெய்யும் அவரது மனைவி பிரக்யா நாக்ராவும் கோவைக்கு செல்ல விமான நிலையத்தில் காத்திருக்கின்றனர். அதேபோல வெளிநாட்டிலிருந்து திரும்பிய யோகி பாபுவும் அவரது மனைவி சாய் தன்யாவும் மதுரைக்கு செல்ல விமான நிலையத்தில் காத்திருக்கின்றனர். கதைக்கு தேவை என்பதால் ஜெய்யின் குழந்தை யோகி பாபுவின் மனைவியிடமும் யோகி பாபுவின் குழந்தை ஜெய்யின் மனைவியிடமும் மாறி போகிறது. அந்த இரு குழந்தையும் அவரவர் பெற்றோருடன் எப்படி சேர்கிறது, எதிரிகள் அந்த குழந்தைகளை பெற்றோருடன் சேரவிடாமல் எப்படி தடுக்கிறார்கள் என்பது இந்த படத்தின் கதை. ஜெய்யின் தந்தை சத்யராஜ் தனது பரம்பரை சொத்துக்காக ஆண் வாரிசையும், யோகி பாபுவின் தந்தை இளவரசு சோதிட சாஸ்திரங்களின் அடிப்படையில் ஒரு பெண் வாரிசையும் எதிர்பார்த்து காத்திருக்கிறார்கள். இந்த நிலையில் மாறிப்போன குழந்தைகளுடன் அவர்கள் பெற்றோரை சந்திக்கிறார்கள். பெற்றோருக்கு உண்மை தெரிவதற்குள் குழந்தையை மாற்றி கொண்டு வர முயற்சி எடுக்கிறார்கள். சொத்துக்கு ஆசைப்படும் சத்யராஜின் மருமகன் ஸ்ரீமன் குழந்தைகள் மாறிய தகவல் தெரிந்து ஜெய்யிடம் உள்ள குழந்தையை கடத்தி பிரச்சனைகளை உருவாக்குகிறார். அவரை ஃபாலோ செய்து கண்டுபிடித்து இருவரின் குழந்தைகளும் பெற்றோரின் கைகளுக்கு எப்படி வந்து சேர்கிறது என்பதை நகைச்சுவையாக சொல்ல முயல்வதுதான் இந்த படத்தின் திரைக்கதை. இந்த படத்தின் கதாநாயகனாக ஜெய் நல்ல வாய்ப்பு இருந்தும் தனது திறமையை வெளிப்படுத்தாமல் ஏனோ தானோ என்று நடித்திருக்கிறார். பாடல் காட்சிகளில் நன்றாக நடனமாடியிருக்கிறார். டேனியல் பாலாஜி போன்று கோபக்கார இளைஞர் நடிக்க வேண்டிய பாத்திரத்தில் யோகி பாபு கிண்டல் கேலி செய்து சிரிக்க வைக்க முயற்சி செய்கிறார். சாய்தன்யா, பிரக்யா நாக்ரா ஆகிய இரு நாயகிகளும் சென்டிமெண்ட் காட்ட வந்து போகிறார்கள். தங்க தொட்டியில் ஆண்வாரிசை போட்டு தாலாட்ட காத்திருக்கும் ஜமீன் சத்யராஜ், ஜோதிடம் பார்த்து வாழும் இளவரசு, குழந்தையை கடத்த திட்டம் போட்டு பல்பு வாங்கும் ஸ்ரீமன், அவருக்கு துணையாக வரும் ஆனந்தராஜ், குழந்தை கடத்தல் மன்னன் மொட்டை ராஜேந்திரன், அவருக்கு உதவியாக வரும் பழைய ஜோக் தங்கதுரை, துப்பறியும் லூசாக ரெடின் கிங்ஸ்லி என படத்தில் நிறைய பேர் நடித்திருக்கிறார்கள். அவர்களது வசனமும் சேட்டைகளும் சிரிக்க வைக்க முயல்கிறது. படத்தை கலர்ஃபுல்லாக காட்சிப்படுத்தியிருக்கிறார் ஒளிப்பதிவாளர் டி பி சாரதி. டி இமானின் இசையில் ஆரா அமுதே, தென்பாண்டி முத்து போல, டிங்கினி டிங்கினி கையால ஆகிய பாடல்கள் ரசிக்கும்படி உள்ளன.
ஆள்மாறாட்ட கதை, அதை வைத்து கலகலப்பான டிராமாவாக படத்தை கொடுக்க நினைத்திருக்கிறார் இயக்குனர் பிரதாப். எதிர்பாராத திரைக்கதையோ சுவாரஸ்யமான காட்சிகளோ படத்தில் வைத்திருக்கலாம். சிரிக்க வைக்க வேண்டும் என்று சீரியஸான காட்சிகளை கூட சிரிக்க வைக்கும் எண்ணத்தோடு கொடுத்து அடுத்து என்ன காட்சி, அடுத்து என்ன வசனம் என்று யூகிக்கும் படமாகவே கொடுத்திருக்கிறார். இருப்பினும் நிறைய நடிகர்கள், மனதை கவரும் பாடல்கள் என படத்தை கலர்ஃபுல்லாக பார்க்கிற அனுபவத்தை கொடுத்திருக்கிறார். பேபி அண்ட் பேபி குழந்தைகளை வைத்து விளையாடும் பெரிய மனிதர்களின் கலாட்டா. என்ன நேயர்களே, பேபி அண்ட் பேபி திரைப்படத்தின் திரை விமர்சனத்தை தெரிந்து கொண்டீர்களா? சரி, தமிழ் வலைக்காட்சியை தொடர்ந்து பாருங்கள். தமிழ் வலைக்காட்சியை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. தமிழ் வலைக்காட்சியின் புதிய அப்டேட்டுகள் உடனுக்குடன் உங்களுக்கு தெரிய வர சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அருகில் உள்ள பெல் பட்டனை மறக்காமல் அமுக்குங்க. கலை இலக்கியம் யாவும் மக்களுக்கே.